Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய அணுமின் நிலையத்தை குறிவைத்து ஆளில்லா வானூர்தி தாக்குதல். புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பை அறிமுகப்படுத்திய வடகொரியா. அமெரிக்காவில் இருவேறு பகுதிகளில் பயங்கரவாத தாக்குதலில் பதினெட்டு பேர் உயிரிழப்பு. பிரித்தானியாவில் இலங்கை பெண் கொலை, முப்பத்தி ஏழு வயது இலங்கையர் கைது. Israel hamas இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, Israel எச்சரிக்கை. இங்கிலாந்து இராணுவ பயிற்சியில் தீ விபத்து, நீண்ட சட்ட போருக்கு பிறகு கிடைத்த வெற்றி. பென்டகனின் உளவு பிரிவு தலைவர் பதவி நீக்கம். நைஜீரியாவில் இராணுவத்தின் வான்வழி தாக்குதலில் முப்பத்தி ஐந்து பயங்கரவாதிகள் பலி. நெதர்லாந்து வெளியுறவு மந்திரி ராஜினாமா. பறக்கும் விமானத்தின் கழிவறையில் உடை இல்லாமல் மீட்கப்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் ஊழியர். இனி விரிவான செய்திகள். ஆக்கிரமிப்பு Israel உக்கும் Palestine த்தின் காசாவை ஆளும் hamas போராளிகளுக்கும் இடையே இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இதில் ஆக்கிரமிப்பு Israel விதித்த நிபந்தனைகளை hamas போராளிகள் ஏற்க மறுத்திருக்கின்றனர். இதையடுத்து காசா மீது ஆக்கிரமிப்பு Israel மீண்டும் கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் நேற்று எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான Israel இன் நிபந்தனைகளை hamas ஏற்காவிட்டால், குறிப்பாக அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்து ஆயுத குறைப்புக்கு முன்வராவிட்டால் hamas இன் தலைநகரமான காசா அழிக்கப்படும் என்றும் பகிரங்க எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அமெரிக்க இராணுவத்தின் தலைமையிடமான பென்டகனின் உளவு பிரிவு தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் ஜெஃப்ரி குரூஸ் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை மேலும் இரு சிரேஷ்ட இராணுவ அதிகாரிகளும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான உத்தரவை அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலாளர் பீட் ஹெக்செத் பிறப்பித்துள்ளதாகவும் இந்த பணி நீக்கம் தொடர்பாக பாதுகாப்புத்துறை விளக்கம் அளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்படவில்லை என்று கடந்த ஜூன் மாதம் கசிந்த அமெரிக்க பாதுகாப்பு உளவு அமைப்பின் அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இந்த மதிப்பீடு முற்றிலும் தவறானது என்று வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் பென்டகனின் உளவு பிரிவு தலைவர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடகொரியா புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பை சோதித்துள்ளதாக அந்த நாட்டு அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் மேற்பார்வையின் கீழ் புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு சோதித்து பார்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வடகொரிய ஆயுதங்கள் உயர் போர்த்திறனை கொண்ட தனித்துவமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணை ஆயுத அமைப்புகள் ட்ரோன்கள் மற்றும் கப்பல் ஏவுகணைகள் மற்றும் பல்வேறு வான் இலக்குகளுக்கு விரைவாக பதிலளிக்கும் உயர் போர்த்திறனை கொண்டிருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பின் செயல்பாடு மற்றும் எதிர்வினை முறை தனித்துவமான மற்றும் சிறப்பு தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டவை என்று அந்த நாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்திருக்கின்றன.
காசா மீது Israel தொடுத்த போரில் இதுவரை சுமார் அறுபத்தி இரண்டாயிரம் அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். லட்சக்கணக்கானோர் தங்களது வீடுகளை இழந்து தவிக்கின்றனர். எனவே பேச்சுவார்த்தை மூலம் போரை முடிவுக்கு கொண்டு வருமாறு உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் போர் நிறுத்த நிபந்தனைகளை ஏற்காவிட்டால் காசா நகரம் முற்றிலும் அழிக்கப்படும் என ஆக்கிரமிப்பு Israel எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இதனால் Israel உக்கு எதிரான கூட்டு பிரகடனத்தில் இருபத்தி ஒரு நாடுகள் கையெழுத்திட்டிருக்கின்றன. அதில் நெதர்லாந்தும் ஒன்று. எனவே Israel உக்கு எதிரான பொருளாதார தடை விதிப்பதன் அவசியம் குறித்து வெளியுறவு மந்திரி காஸ்பர் வெல்காம்ட் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதித்திருக்கின்றார். ஆனால் அவரது முடிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கவில்லை. இதனால் தான் கட்டுப்படுத்தப்படுவதாக கூறி காஸ்பர் வெல்காம்ட் தனது மந்திரி பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவின் ஓல்டேகா வனப்பகுதியில் இங்கிலாந்து இராணுவம் நடத்திய பயிற்சியின் போது ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் பவுண்ட்ஸ் இழப்பீடு வழங்க இங்கிலாந்து அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. அங்குள்ள ரிஃப்ட் பள்ளத்தாக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இங்கிலாந்து இராணுவ பயிற்சியை நடத்திய போது ஏற்பட்ட தீ மளமளவென அருகிலுள்ள பகுதிகளுக்கும் வேகமாக பரவியிருக்கின்றது. இதில் தனியாருக்கு சொந்தமான சுமார் ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் எரிந்து நாசமாகியிருக்கின்றன. மேலும் பலருக்கு மூச்சு திணறல் உள்ளிட்ட உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுமார் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் பவுண்டுகள் இழப்பீடாக வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தென் அமெரிக்காவில் உள்ள கொலம்பியாவில் நேற்றைய தினம் இருவேறு இடங்களில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் பதினெட்டு பேர் பலியாகியிருக்கின்றனர். கொலம்பியாவில் அரசுக்கு எதிரான கிளர்ச்சி குழுவினர் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று அந்தியோகியா மாகாணத்தில் போதைப் பொருள் பயிர்களை அழிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகளின் ஹெலிகாப்டர் மீது கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதில் பன்னிரண்டு போலீஸ் அதிகாரிகள் உயிரிழந்ததுடன் எட்டு பேர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் இடம்பெற்று சிறிது நேரத்தின் பின்னர் காலி நகரில் உள்ள இராணுவ பாடசாலை அருகே இடம்பெற்ற கார் குண்டு தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்ததுடன் எழுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த தாக்குதலுக்கு எஃப்ஏஆர்சி கிளர்ச்சி பிரிவினரும் போதைப் பொருள் கும்பல்களும் காரணம் என கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த சம்பவம் உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேற்காப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் போகோ ஹராம் பயங்கரவாதிகளின் ஆதிக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. அவர்களை கட்டுப்படுத்த நைஜீரிய ஜனாதிபதி போலா தினுபு தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. எனினும் அரசுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் அடிக்கடி சண்டை நடைபெற்று வருகிறது. இந்த மோதலால் முப்பத்தி ஐயாயிரம் பேர் வரை உயிரிழந்திருக்கின்றனர். இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்து சென்றுள்ளனர் என்று ஐநா அமைப்பு தெரிவித்திருக்கின்றது.
இந்த நிலையில் நாட்டின் வடகிழக்கே போர்னோ மாகாணத்தில் போகோஹராம் பயங்கரவாதிகளை இலக்காக கொண்டு அந்த நாட்டின் இராணுவ வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. கேமரூன் நாட்டுக்கு அருகே கும்சே பகுதியில் நான்கு இடங்களை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இதில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர் என நைஜீரிய விமானப்படையின் செய்தி தொடர்பாளர் எஹிமென் எஜோடோம் தெரிவித்திருக்கின்றார். நைஜீரிய ஜனாதிபதி போலா தினுபு தலைமையிலான அரசு பயங்கரவாதிகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்ட போதிலும் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருவதுடன் தாக்குதல்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். மேற்கு ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியைச் சேர்ந்த அணுமின் நிலையத்தை குறிவைத்து யுக்ரைனிய ஆளில்லா வானூர்தி ஒன்று மேற்கொண்ட தாக்குதலில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக ரஷ்ய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. எவ்வாறாயினும் ஆளில்லா வானூர்தி பின்னர் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்யா குறிப்பிட்டிருக்கின்றது. சுட்டு வீழ்த்தப்பட்ட வானூர்தி அணுமின் நிலையத்தின் மின்மாற்றியை சேதப்படுத்தியுள்ள போதிலும் அணு கதிர்வீச்சு அபாயம் தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச அணுசக்தி நடைமுறைக்கு அமைய அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நடைமுறையை இரண்டு தரப்பினரும் பலமுறை மீறி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தாக்குதலை மேற்கொண்ட இன்றைய தினம் யுக்ரைன் தனது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்திடமிருந்து யுக்ரைன் இன்றைய தினத்திலேயே சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டது. இந்த நிலையில் யுக்ரைனின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இங்கிலாந்தின் பிரதான வீதிகளில் யுக்ரைன் கொடிகள் பறக்கவிடப்பட்டிருக்கின்றன. யுக்ரைனிய மக்களின் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்திற்கான இன்றைய நாளில் யுக்ரைனுக்கு தனது ஆதரவினை வழங்குவதாக இங்கிலாந்தின் பாதுகாப்பு செயலாளர் ஜோன் ஹீலி தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இங்கிலாந்து இராணுவத்தினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதி வரை யுக்ரைனிய இராணுவத்துக்கு பயிற்சிகளை வழங்குவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய ராஜ்யத்தின் வேல்ஸின் கார்டிஃப் நகரில் வசித்து வந்த இலங்கை பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான தோன நிரோதா கல்பனி நிகுன்ஹெல்ல என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சவுத் வேல்ஸ் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு முப்பத்தி ஏழு மணிக்கு அவசர சேவைக்கு வந்த அழைப்பை தொடர்ந்து ரிவர் சைடின் தெற்கு மோர்கன் பகுதிக்கு போலீசார் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு பெண்ணொருவர் படுகாயங்களுடன் விழுந்து கிடந்திருக்கின்றார். சுகாதார தரப்பினரால் சம்பவ இடத்திலேயே அவருக்கு சிகிச்சை அளித்த போதிலும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பு அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக அருகிலுள்ள பகுதியிலிருந்து முப்பத்தி ஏழு வயதான மற்றொரு இலங்கையர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இறந்த பெண்ணுடன் அறிமுகமாகி இருந்தவர் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. சந்தேக நபர் விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் குற்றம் நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நிரோத கல்பானியின் கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி ஏழு வயதான திசர வேரகலை என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமான ஊழியர் ஒருவர் விமானத்தில் கழிவறையில் நிர்வாணமாகவும் அதிக போதைப் பொருளை பயன்படுத்திய நிலையிலும் மீட்கப்பட்டிருக்கின்றார். கலிபோர்னியாவிலிருந்து லண்டனுக்கு பயணப்படும் விமானத்திலேயே பேசிங்ஸ்டோக்கைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதான ஹேடன் பெந்தோகொஸ்ட் என்பவர் மோசமான நிலையில் காணப்பட்டிருக்கின்றார். அவர் விமான பயணத்திற்கு முந்தைய பாதுகாப்பு சோதனைகளுக்கு உதவ தவறியதாகவும் பதற்றமாகவும் வியர்வையில் நனைந்தும் காணப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமன்றி வயிற்றுப்பிடிப்பு பற்றி அவர் புகார் செய்தபோது விமான ஊழியர்கள் ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்திருக்கின்றனர். அவர் தனது சக ஊழியர்களிடம் உடை மாற்ற வேண்டும் என கூறிவிட்டு பின்னர் கழிப்பறையில் தன்னை பூட்டிக் கொண்டிருக்கின்றார். திடீரென அவர் கதவை திறக்க தாம் உடைகள் எதையும் அணியவில்லை என்பதை அவர் உணரவில்லை என்றே கூறப்படுகின்றது. காலியான இருக்கையில் அவரை அமர வைப்பதற்கு முன்பு பெண் ஊழியர் ஒருவர் அவருக்கு ஆடை அணிவிக்க உதவ வேண்டியிருந்தது. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை உக்ஸ்பிரிட்ஜ் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட பெந்தகோஸ்ட் வேலையின் போது போதை மருந்து பயன்படுத்திய குற்றச்சாட்டில் குற்றவாளி என ஒப்புக்கொண்டிருக்கின்றார். சம்பவத்தன்று விமானம் ஹீத்ரோ விமான நிலையத்தில் தரையிறங்கும் வரையில் இருபது நிமிடத்திற்கு ஒருமுறை அவர் கண்காணிக்கப்பட்டு வந்திருக்கின்றார். விமானம் தரையிறங்கியதும் அவர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். பின்னர் இரத்த பரிசோதனையில் பெந்தகோஸ்ட் உடம்பில் மெத்தம்பேட்டமைன் மற்றும் ஆம்பெட்டமைன் இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இதனையடுத்து அவர் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிர்வாகத்தால் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். ஐஸ்வர்த் கிரவுண்ட் நீதிமன்றத்தின் தண்டனை தீர்ப்பு பின்னர் விடுவிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. தன்பாலின ஈர்ப்பாளரான ஹேடன் பெந்தகோஸ்ட் தனது துணையுடன் வசித்து வருகிறார் என்றே கூறப்படுகிறது.